சிவன் ஏன் நஞ்சை உண்டார்? தேவர்களும் அசுரர்களும் அமுதம் பெறுவதற்காக பாற்கடலை கரைந்தனர். ஆனால் கடலிலிருந்து விஷம் ஹாலாஹலம் வெளியே வந்தது. அந்த நஞ்சு பிரபஞ்சத்தை அழிக்கும் சக்தி கொண்டதாக இருந்ததால் அனைவரும் பயந்து போனார்கள். அப்போது சிவபெருமான் உயிர்களை காப்பாற்ற தன்னுள் அந்த நஞ்சை விழுங்கினார். பார்வதி எப்படி சிவனை காப்பாற்றினார்? சிவன் விஷத்தை விழுங்கியதால் அதன் வெப்பம் மிகுந்து அவரது கண்டத்தில் தொண்டையில் சிக்கியது. இதனால் அவரது கழுத்து நீல நிறமாக மாறியதால் அவரை நீலகண்டர் என்றும் அழைக்கிறார்கள். பார்வதி தேவி சிவனின் உயிரை காப்பாற்ற அவரது கழுத்தை கைகளால் பிடித்துக் கொண்டார். இதனால் விஷம் கீழே இறங்காமல் தடுக்கப்பட்டது. இந்த காட்சியை விஷகண்டக சிவன் என்றும் சில கோவில்களில் காணலாம். இந்த நிகழ்வு சிவபெருமானின் தியாகத்தையும் பார்வதியின் காப்பாற்றும் தாய்மையையும் காட்டுகிறது.